சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கில் தஷ்வந்திற்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாட்டில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம் தஷ்வந்த் அப்படிங்கிறவனுடைய விடுதலை. இதில் என்னென்னா, தஷ்வந்த் அப்படிங்கிறவன் யாருன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழில் போரூரில் ஹாசினி அப்படிங்கிற ஒரு ஆறு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து அதை கொடூரமாக கொன்று பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி அந்த குழந்தைய வந்து சீரழித்த ஒருத்தன் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ என்னென்னா, அவன் வந்து குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அவனுக்கு தீர்ப்பு வழங்கி அவனை விடுதலை செஞ்சிருச்சு. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அவன் தான் கொன்னான் அப்படிங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை, எந்த ஐ விட்னஸும் இல்லை, எந்த ஃபாரன்சிக் எவிடன்ஸும் இல்லை, அதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட கிளியராக இல்லை. அதாவது அப்போ என்ன சொல்லப்பட்டதுன்னா, ஒரு ஒரு இளைஞன் வந்து பேக் எடுத்துக்கிட்டு வெளியே போனான் அந்த நேரத்துக்கு, அது தஷ்வந்த் தான் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. தஷ்வந்தே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அதெல்லாம் வந்து போதுமானதாக இல்லை, எதுவுமே வந்து கிளியராக இல்லை, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் கிளியராக இல்லை, அந்த குழந்தை அங்கே அவன் ரூமில் இருந்ததுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லை, அதே மாதிரி அவன் தான் வந்து அதை எரிச்சான் அப்படிங்கிறதுக்கான இல்லை, அவன் தான் அந்த குழந்தைய வீட்டுக்குள்ளே கொண்டு போனான் அப்படிங்கிறதுக்காக ஐ விட்னஸும் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி விடுதலை செஞ்சுட்டாங்க. இதில் என்னென்னா, அந்த குழந்தைய கொன்னதுக்காக வேண்டி அவன் அரெஸ்ட் பண்ணி வைக்கப்பட்டு இருக்கும் போதே அவன் பெயிலில் வெளியே வந்தான். வெளியே வரும்போது அவனுடைய அம்மாவையும் பணத்துக்காக வேண்டி அவன் கொன்னுட்டு பாம்பேயில் தலைமறைவாக இருந்ததாகவும் ஒரு கேஸ் வந்துச்சு. அப்புறம் அந்த கேஸும் இப்போ என்னாச்சுன்னு தெரியல, அதுக்கும் வந்து எந்த எவிடன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அதனால் முழுமையாக வெளியே விட்டுட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா, என்ன கேட்க தோணுதுன்னா, அப்போது இத்தனை வருஷம் ஒருத்தனை உள்ளே பிடிச்சி வச்சு இவன் தான் அந்த குழந்தைய கொன்னிருக்கான் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தீங்க, இப்போ வெளியே விட்டுட்டீங்க. அப்போ உண்மையாலுமே அப்போ அந்த குழந்தைய கொன்னது யார்? ஏன்னா இத்தனை வருஷமாக நீங்கள் எவிடன்ஸை தேடிக்கிட்டு தேடி ஹைகோர்ட்டில் சப்மிட் பண்ணுறீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி வந்துருச்சு, ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ அந்த குழந்தைய யார் இப்படி கொன்னுருப்பா? இத்தனை வருஷமாக அவன் அப்போ கொன்னுட்டு சும்மா தான் வெளியே திரியிறானா? ஆ ஏன்னா நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு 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 ஏரியா, ஒரு ஃப்ளாட்டில் நடந்த ஒரு விஷயம்தான், அங்கே தான் நடந்திருக்கு, இது எங்கேயோ கண்ணு கெட்டாத தூரத்தில் நடக்கலை, ஒரு ஏரியாக்குள்ளே ஒரு சொசைட்டிக்குள்ளே நடந்த ஒரு விஷயம்.
அங்கே இருக்க ஒருத்தனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி இவ்வளோ நாள் ஜெயிலில் வச்சுருக்கீங்க, இன்றைக்கி எதுவுமே அவன் மேலே கேஸ் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டிங்க. அப்போது உண்மையான குற்றவாளி சுதந்திரமாக திரிஞ்சிக்கிட்டு இருக்கானா? அப்போது அவனை நீங்கள் பிடிக்க முடியாதா? இப்போ ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக வேண்டி எப்படியெல்லாம் பிடிக்கலாம், அப்போ போலீஸ்க்கு எந்த மாதிரியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்த ஊரில் ஒரு குற்றவாளி இல்லையா, அந்த குற்றவாளி போலீஸ்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கே ட்ரைனிங் சென்டர் நடக்குது? ஏன்னா இத்தனை வருஷமாக ஒரு யாருக்குமே மாட்டாமல் அவன் இன்னும் எத்தனை பெண்களை கற்பழிச்சுக்கிட்டு இருக்கானோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கானா? அப்போ இவ்வளோதான் நம்ம ஊரில் சட்டம் ஒழுங்கா? ஒரு போலீஸ் நினச்சா ஒரு ஏரியாக்குள்ளே நடந்த ஒரு கொலையை அவங்க ஒரு மாசத்துல கூட கண்டுபிடிச்சி முடிச்சிருக்க முடியும். ஆனால் நீங்கள் இத்தனை வருஷம் அப்போ நீங்கள் ஒரு நிரபராதியை வந்து இத்தனை ஏழு எட்டு வருஷமாக நீங்கள் ஜெயிலில் வச்சு அவனுக்கு வந்து என்ன பண்ணீங்க, பொதுமக்களுடைய காசில் வரி பணத்தில் அவனுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லபடியாக வச்சு பார்த்து இப்போ நீங்கள் அனுப்பி விட்றீங்க. குற்றவாளி பிடிக்கப்படலை. அப்போ ஒரு நிரபராதி இப்போ இவன் வந்து வெளியே வந்துட்டான், இப்போ இவனுடைய வாழ்க்கையும் வீணாக போகுமே, இவன் எத்தனை பேர் எப் எப்படி அவன் நார்மல் வாழ்க்கை வாழ முடியும்? ஒன்று, இவனை வந்து நிரபராதின்னு காட்டணுன்றதுக்காக வேண்டி பணத்தையோ இல்லை வேறு வகையில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்து எந்த ஒரு சாட்சியும் இல்லாமல் ஆக்கியிருந்தா அதுவும் பெரிய குற்றம். இல்லை நிரபராதியை உள்ளே பிடிச்சி போட்டுட்டு குற்றவாளியை தப்பிக்க விட்டு அந்த குற்றவாளி ஃப்ரீயாக அலைஞ்சானா அதுவும் பெரிய குற்றம். அப்போ எந்த மாதிரி ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? இதே நிலமை இதில் இருக்க, அதாவது போலீஸில் இருக்கவங்களாகட்டும் இல்லை நீதித்துறையில் இருக்க இருக்கவங்களாகட்டும், நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்தால் நம்ம எந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்போம்? நம்ம எந்த அளவுக்கு அந்த அதாவது குழந்தைய கொன் கொன்று அது செத்து, அதுவும் இவ்வளோ அகோரமான முறையில் செத்து, அது இந்த மாதிரியான ஒரு இழப்பை ஏற்பட்ட அந்த பெற்றவங்களுக்கு அந்த குழந்தைக்கு நீதியும் கிடைக்கல அப்படின்னும் போது அது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும் அவங்க மனதளவில். ஒரு அளவு நம்ம பிள்ளைய கொன்னுட்டான், இது பண்ணிட்டான், சரி அவனையும் கொன்னுட்டாங்க, அவனுக்கு தண்டனை கிடைக்குது, அந்த மாதிரியான ஒரு ஒரு திருப்தி வந்தாலாவது அந்த பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், சரி நம்ம பிள்ளைக்கு நீதி கிடைச்சிருச்சு அப்படின்னாவது தோணும். ஆனால் இன்னைக்கு அந்த நீதியும் கிடைக்காம ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவனை விடுதலை செஞ்சு இப்போ வந்து அந்த பெற்றவங்களுக்கு எப்படி பாரத்தை சுமந்த மாதிரி இருக்காதா? அப்போ இந்த உலகத்தில் வந்து நியாயமே கிடைக்காதா? சரி, இந்த தஷ்வந்த் விஷயத்துல தான் அந்த குழந்தைக்கு சரியான தீர்ப்பு அளிக்கப்படலை, ஏன்னா அவன் அவனுக்கான ஒரு எவிடன்ஸ் எதுவும் சரியாக இல்லை, அதனால் வந்து அவன் விடுதலை செய்யப்பட்டுட்டான் அப்படின்னு சொன்னோன்னா, இதை மாதிரி எத்தனையோ பாலியல் கேஸுங்க நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த பாலியல் கேஸுங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்திலே ஒன்று காவல்துறைக்கு தெரிஞ்சாலும் நீதித்துறைக்கு தெரிஞ்சாலும் அதை கண்டுபிடிக்காத மாதிரியே வச்சுருவாங்க. இப்போ இந்த ஆஷிஃபா, அந்த எட்டு வயது சிறுமி ரொம்ப கொடூரமாக கொல்லப்பட்டாங்க இல்லையா? பல நாட்கள் உள்ளே வைத்து பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டாங்க. அவங்க யார் அப்படின்னு சொல்லி தெரியலை அப்படிங்கிற மாதிரியே கேஸ் பல வருஷமாக போய்கிட்டு இருக்கு. ஆ இப்போ இல்லை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், ஃபுல் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி உள்ளே வச்சாலும், இப்போ இந்த பொள்ளாச்சியில் கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சாலும் அவங்களுக்கான நீதி கரெக்டாக கிடைக்குதா, தண்டனை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. என்ன பண்ணுவாங்க, பல வருடங்கள் உள்ளே வச்சுருப்பாங்க. பல வருடங்கள் உள்ளே வச்சிருக்கிறதுக்கான காரணமும் என்னவா இருக்கும்னா, அவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இருந்திருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க அந்த ஒரு விஷயத்துலையும் உள்ளுக்குள்ளே இருப்பாங்க, சிறையில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய வரி பணத்தில் நல்லபடியாக அவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், அப்புறம் அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுக்கு டிவி பார்க்கறது, இப்படி எல்லா சகல வசதிகளோடு என்ன பண்ணுவாங்க, அவங்க உள்ளே இருப்பாங்க. உள்ளே இருந்து கொஞ்ச காலத்தில் நன்னடத்தை கருதி வெளியே விடுறோம், இல்லைன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், காந்தி ஜெயந்திக்காக வெளியே விடுறோம், இல்லை இவர் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுனா அதனால் வெளியே விடுறோம், இல்லை இவர் வந்து மேஜர் இல்லை மைனராக இருக்காரு அதனால் வெளியே விடுறோம் இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு லூப் ஹோலையும் பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துக்குள்ளே வெளியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் என்ன கிடைக்காது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க போகிறதே இல்லை. ஆ இப்படி எவிடன்ஸ் இல்லைன்னு வெளியே வர்றவங்க ஒரு பக்கம்னு பார்த்தோன்னா, எவிடன்ஸோடு இருந்தாலும் அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்க போகிறதே இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு வக்கர புத்தி உள்ளவங்களெல்லாம் எவ்வளோ கடுமையாக தண்டிக்கணும். இவங்களுக்கான தண்டனை எப்படி இருக்கணும்னா, மற்றவங்க இந்த குற்றத்தை செய்யறதுக்கே பயப்படணும், அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு தண்டனை வந்து அவங்களுக்கு கிடைக்கணும். ஆனால் இந்த நாட்டில் அது கிடைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னா இல்லை. இப்போ எத்தனையோ பேர் என்ன பண்ணுவாங்க, இஸ்லாமிய தண்டனைகளை, குற்றவியல் தண்டனைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. பா எப்படியாப்பட்ட ஒரு கடுமையான தண்டனை கொடுக்குறாங்க இவங்கெல்லாம், என்ன காட்டு மிராண்டித்தனமாக தண்டனை கொடுக்குறாங்களே, கல்லால் அடித்து நான் நூறு பேர் முன்னாடி வச்சு கல்லால் அடித்து கொல்றாங்களே, இது எவ்வளோ பெரிய காட்டு மிராண்டித்தனமாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, யூடியூப்பில் வர வீடியோஸை பார்த்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. காட்டு மிராண்டிகளை காட்டு மிராண்டித்தனமாக தான் கொல்லணும் இல்லையா? காட்டு மிராண்டிகளை வந்து நீங்கள் உள்ளே வச்சு உள்ளே வச்சு என்ன பண்ணுறீங்க, அவங்கள இன்னும் அவன் வெளியே வந்தால் இன்னும் எத்தனை பெண்களை கற்பழிப்பானோ. இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் எத்தனை பாலியல் புகார்கள் வந்துக்கிட்டு இருக்கு, வராமல் எத்தனையோ இருக்குது. வெறும் ஐந்து சதவீதம் தான் போலீஸில் கேஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மற்ற தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வெளியே வரதே இல்லை. அந்த அளவுக்கு பெண்களுக்கான விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒன்று, வக்கரத்தை குறைக்கணும், வக்கரமே இல்லாமல் ஆக்கணும் இந்த உலகத்தில். ஏன்னா எதில் பார்த்தாலும் வக்கரம், டிவியில் பார்த்தா வக்கரம், ஃபோனில் பார்த்தா வக்கரம், நம்ம ரோட்டில் போனால் ஒரு போஸ்டரில் ஒரு வக்கரம். பெண்களை வந்து அரைகுறை ஆடையோட அசிங்கமாக காட்டி இதுதான் பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மூளை சலவை செய்து அவங்கள ஒரு போதைப் பொருளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதையும் என்ன பண்ண மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஆண்களை சரியா இருக்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி எதை பார்த்தாலும் வக்கரம் வக்கரம்னு வக்கரத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு ஒரு குழந்தைய பார்த்தாலும் அவனுக்கு தவறான ஒரு நோக்கம் வருது, ஒரு வயதானவங்களை பார்த்தாலும் தவறான நோக்கம் வருது. அந்த மாதிரி ஒரு ஒரு வக்கரம் பிடிச்சவனுங்களா இந்த உலகத்தில் அலையிறாங்க. சரி நீங்கள் சரி உங்களை மாற்றிக்க மாட்டீங்களா, அப்போ ஆண்கள் இப்படி பண்ணுறானுங்களா, அப்போ அந்த ஆண்களுக்கான ஒரு தண்டனையவாது கடுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்லுவாங்க, கொஞ்ச நாளில் மனிதநேய அடிப்படைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப ஒரு அளவுக்கு மேலே நம்ம வந்து தண்டனையை வந்து கடுமையாக்கக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு கோஷ்டி வந்து கிளம்பி வருவாங்க. அப்போ என்னதான் பண்ணுறது இல்லையா? அதாவது ஒரு பெண் ஆடை சுதந்திரத்தோடு இருந்தால் அது அவளை மட்டும் பாதிக்கிறது இல்லை, அந்த ஒரு தூண்டுதல், இந்த மாதிரியான வக்கரம் பிடிச்சவங்களுடைய தூண்டுதல் இது குழந்தை வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு முட்டுக்கட்டை போடுவோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் ஒரு சரியாக பிடி கொடுக்காம, இல்லை அவனுங்களுக்காவது ஒரு கடுமையான தண்டனையை கொடுப்போம், அதை வச்சாவது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது அப்படின்னா அதுக்கும் சரியாக அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு மனித உரிமையாளர்கள்னு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்களா இருந்தாலும் இந்த மாதிரி தூக்கு தண்டனை இருக்கக்கூடாது, கடுமையான தண்டனை இருக்கக்கூடாதுன்னு அதுக்கும் முட்டுக்கட்டை போட்டால் அப்போ இந்த நாட்டில் குற்றங்கள் எப்படி குறையும்? இப்போ இந்த தஷ்வந்த் கேஸில் இருக்க மாதிரி இத்தனை வருஷம் கோர்ட்டில் கேஸ் நடந்தும் இவங்களுக்கு எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு வெளியே ஆளுங்களை விட்டுடுறாங்க. ஆனால் எத்தனையோ பேர் எவிடன்ஸோட கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்களுக்காவது ஒரு கடுமையான தண்டனைகளை என்ன பண்ணணும், மற்ற எல்லார் முன்னாடியும் கொடுக்கணும். அதாவது இந்த தண்டனைகளை இன்னொருத்தர் செய்யணும் அப்படின்ற நினைப்பு கூட வரக்கூடாத அளவுக்கு ஒரு கொடுமையாக அவங்கள என்ன பண்ணணும், கல்லால் அடித்து கொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டை என்ன பேசுவாங்கன்னா, இந்த மாதிரி இஸ்லாமிய சட்டங்கள், தண்டனை சட்டங்கள் இங்கே கொண்டு வரப்பட்டாதான், அதாவது தண்டனைகள் கடுமையாக இருந்தால் தான் தப்புக்கள் குறையும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அந்த நேரத்துக்கு பேசுவாங்களே தவிர அந்த தண்டனைகளை கடுமையாக்குறதுலையும் இந்த மாதிரியான தப்பு செய்தவர்கள் தப்பிக்க விடப்படும் போதும் அவங்களுடைய போராட்டங்களை அவங்க முன்வைக்கிறது இல்லை. இன்னைக்கு அந்த பெத்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நீங்க நன்னடத்தை கருதி நான் வெளியே விடுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யாரு, அரசாங்கம் யாரு? இன்னைக்கு அந்த பெத்தவங்க தான் வந்து என்ன பண்ணணும், அந்த குழந்தைய பெத்தவங்க தான் அவனை தண்டிக்கிறதா, அவனை கொல்றதா, இல்லை மன்னிக்கிறதா, இல்லை ஏதாவது நஷ்ட ஈடு வாங்கிட்டு விடுறதா அப்படிங்கிறத அந்த பெத்தவங்க தான் வந்து முடிவெடுக்கணும். அதை தான் இஸ்லாம் சொல்லுது, சரிங்களா? அதாவது இந்த மாதிரியான கொடூரங்களை கொல்றதுல உங்களுக்கு எந்தவித இரக்கமும் ஏற்பட வேண்டாம். இதை வந்து எல்லார் முன்னாடியும் வச்சு செய்யுங்க, அப்பதான் வந்து மற்றவர்கள் இந்த தவறை செய்ய மாட்டாங்கன்னு திருக்குரான் சொல்லுது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் மற்றவர்கள் முன்னாடி வச்சு கொஞ்சம் கூட பாரபட்சம் இல்லாமல் நடக்கும்போது என்ன ஆகும்னா மற்றவர்களுக்கு ஒரு பயம் வரும். இப்போ என்ன தோணும், என்ன மிஞ்சி போனால் உள்ளே போடுவாங்க, அப்புறம் நம்ம ஏதாவது காசை கொடுத்து கேஸை ஃபினிஷ் பண்ணி நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் அவங்களுக்கு அந்த பயமே வரமாட்டேங்குது. நாளுக்கு நாள் இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்ச்சிகள் அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது, கொலைகள் அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? அதனால் நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமையாயிடுச்சு. ஏன்னா இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கும் மாற போகிறது கிடையாது, சட்டங்களும் கடுமையாக போகிறது கிடையாது. அதே நேரத்தில் இந்த வக்கரங்களை குறையுமா, இந்த உலகத்தில் உள்ள வக்கரங்கள் குறையுமான்னு கேட்டால் அதுவும் குறையாது. ஏன்னா நிறைய பண முத முதலைகள் என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்களை கவர்ச்சி பொருளாக போதை பொருளாக காட்டி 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 இந்த வக்கரம் பிடிச்சவங்களுடைய வக்கரத்தெல்லாம் அதிகமாக்குற மாதிரி தான் இன்றைக்கி சினிமாக்களும் ஒரு சீரியல் முதற்கொண்டு இல்லை இந்த டிவி ஷோஸ் முதற்கொண்டு ஏன் ஒரு ஸ்கூலில் காலேஜில் வர ஒரு கெஸ்ட்டு முதற்கொண்டு யாரை கூப்பிட்றாங்கன்னா ஒரு விபச்சாரியும் ஒரு பெண்களோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கணும் இந்த மாதிரி கூப்பிட்டு பணம் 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 அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மட்டும்தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த நாட்டில் நீதி கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு லூப் ஹோலை பயன்படுத்தி குற்றவாளிகள் தப்பிக்க விடப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, வெளியே வந்துட்டு தான் இருப்பாங்க. நம்மளுடைய பிள்ளைகளை இந்த சமுதாயத்தில் நம்ம நல்லபடியாக வளர்க்குறது நம்மளுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குது, சரிங்களா? பெற்றவங்கள் தான் இதில் வந்து பிள்ளைகளை பாதுகாக்கணும். அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம். நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்புக்கு ஆளாகாமல் நம்ம பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறது? எந்த ஒரு பிள்ளையும் தஷ்வந்த் மாதிரி ஒரு ஆளாகவும் ஆயிடக்கூடாது, ஹாசினி மாதிரி ஒரு விக்டிமாவும் ஆயிடக்கூடாது. இந்த நாட்டில் பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்புக்கோ இல்லை ஆண் பிள்ளைகளுக்கான ஒழுக்கத்துக்கோ எந்த கேரண்டியும் இல்லை. அப்போ நம்ம தான் நம்ம பிள்ளைகளை நல்லபடியாக பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம பெண் பிள்ளைகளை வெளியே அனுப்பும் போது என்ன பண்ணணும், ஒரு பாதுகாப்போடு இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கணும், நம்ம அங்கே இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. நம்ம வந்து அந்த பிள்ளைகளுக்கு குட் டச் இது, பேட் டச் இது இப்படிலாம் சொல்லி கொடுக்கறத விட டோன்ட் டச்சுன்ற விஷயத்த சொல்லிக் கொடுங்க. யாரும் யாரையும் தொடாத மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இன்றைக்கி உலகம் இருக்குது. இவங்க மாமா, இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க இப்படியெல்லாம் வந்து ஓவராக பழக விடாமல் நம்ம பிள்ளைங்க விளையாடுற இடத்துல நம்ம இருந்து அதை பொறுப்பாக பார்த்துக்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து குழந்தைங்க வந்து வெளியிலேருந்து சில விஷயங்களை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சொல்ல வரும். அதை நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்காம கொஞ்சம் காது கொடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கேட்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்ச்சிகள்லாம் வந்து குழந்தைங்க சொல்கிறத சரியாக கேட்காததுனாலேயே அந்த விஷயம் பெரிய விஷயமா ஆகக்கூடிய சூழ்நிலை கூட நம்ம நாட்டில் இருக்குது. ஸோ நம்ம சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்குது, இங்கே கடுமையான தண்டனை இல்லை, நிரபராதிகளுக்கு வந்து தண்டனை கிடைக்குது, குற்றவாளிகள் வெளியே ஃப்ரீ ஆயிடுறாங்க, எந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நீதி கிடைக்கல இப்படின்னு ஒரு பக்கம் நம்ம சொல்லி மற்றவர்களுக்காகவும் இந்த சொசைட்டிக்காகவும் நம்மளுடைய பங்கு என்னமோ அதை எடுத்து வைக்கிறது மட்டும் இல்லாமல், அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளை பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கிறது தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.